இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது, அவ்விசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். காட்டில் ஒரு எலியும் தவளையும் வசித்து வந்தன. அவை இரண்டும் இணை பிரியா நண்பர்களாக மாறின. ஒரு நிமிடம் கூட அவை ஒன்றை விட்டு ஒன்று பிரிய மனமின்றி எங்கு சென்றாலும் இணைந்தே சென்றன. ஒரு கட்டத்தில் பாசத்தின் மிகுதியால் தவளை எலியிடம் ஒரு யோசனையை சொன்னது. நம்முடைய பாசத்தின் மிகுதியை இந்த காட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு இமை பொழுது கூட நாம் பிரியாமல் இணைந்தே இருக்கும் வகையில் என்னுடைய ஒரு காலையும் உன்னுடைய ஒரு காலையும் கயிற்றினால் இறுக்கமாக கட்டிக்கொள்ளலாம் என ஆலோசனை சொன்னது. எலியும் மிகுந்த சந்தோஷத்துடன் அதை ஒத்துக்கொண்டு அவை இரண்டும் தங்கள் கால்களை மிகவும் இறுக்கமாக கட்டிக்கொண்டு மிகவும் சந்தோஷமாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அக்காட்டிலே வலம் வந்தன. ஒரு நாள் இவ்வாறு வந்து கொண்டிருக்கும் போது தவளை அருகில் இருந்த அழகான குளத்தை கண்டதும் சந்தோஷ மிகுதியினால் பாடிக்கொண்டே தண்ணீரின் உள்ளே குதித்தது. அந்தோ பரிதாபம்! தண்ணீருக்குள் மூழ்கிய எலி மூச்சு திணறி செத்து போனது. செத்து போன எலி தவளையோடு சேர்ந்து தண்ணீரில் மிதந்தது. மேலே வட்டமிட்டுக் கொண்டிருந்த பருந்து செத்த எலியை பார்த்ததும் வேகமாக பறந்து வந்து எலியை தூக்கியது. எலியோடு சேர்ந்து தவளையும் பரிதாபமாக பருந்துக்கு இரையாகியது. ஆம், என கருமையானவர்களே, தேவனால் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிற நாம் அழிந்து போகிற இவ்வுலக காரியங்களோடு ஒன்றி போவது தேவனுக்கு பிரியமில்லாதது. தேவன் தாவீதுக்கு அநேக பிள்ளைகளை கொடுத்திருந்த போதிலும் சாலமோன் அவர்கள் எல்லாரிலும் தனித்தன்மையுடையவனாயிருந்தான். தேவன் அவனுக்கு ஒப்பில்லாத ஞானத்தை கொடுத்தார். பூமியில் உள்ள எந்த ராஜாவுக்கும் இல்லாத செல்வமும் ஞானமும் அவனுக்கு இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அவன் தேவனுடைய கட்டளையை மீறி அந்நிய பெண்களை விவாகம் செய்தான். அவர்கள் அவனுடைய இருதயத்தை அந்நிய தேவர்களை சார்ந்து கொள்ளும்படி செய்தார்கள். ஆனால் ஜீவனுள்ள தேவனின் அன்பை அவன் மறந்து போனான். தேவனின் எச்சரிப்பை அலட்சியம் பண்ணி இறுதியில் தேவ மகிமையை இழந்தான். ஆம் பிரியமானவர்களே, படிக்கின்ற இடங்களில், வேலை ஸ்தலங்களில் சாலமோனை போல உலக பிரகாரமான நண்பர்களை பின்பற்றி அவர்களுடைய பழக்க வழக்கங்களை பின்பற்றாதபடி ஜாக்கிரதையாயிருப்போம். கிறிஸ்தவர்களில் 10இல் 8 பேர் கிறிஸ்தவர் அல்லாதவரை திருமணம் செய்து கடைசியில் தேவனையும் சபையையும் விட்டு விலகி போகின்றனர் என புள்ளி விவரங்கள் கூறுகின்றது.
ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவனே வாழ்வின் மையம், அடுத்ததாகத்தான் வாழ்க்கை துணை. தேவனுக்கு இடம் கொடுக்காத வாழ்க்கை துணை மன வேறுபாடுகளையும் வேதனையையும் உருவாக்கும். ரட்சிக்கப்படாத ஒருவரை திருமணம் செய்து திருமணத்திற்கு பிறகு மாற்றி விடுவேன் என சவால் விட்ட பலரும் சாலமோனைப் போல வழி விலகிச் சென்ற நிலைமைகளே பெரும்பாலும் நடைபெற்றுள்ளது. எனவே அந்நிய நுகத்தில் அவ்விசுவாசிகளோடு பிணைக்கப்படாதபடி எச்சரிக்கையாயிருப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஆண்டவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. வாலிப பிராயத்தில் ஏற்படுகிற கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, அன்பின் கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, பிணைப்பினால் ஆண்டவரே தேவையற்ற உறவுகளோடு இணைக்கப்பட்டு பிற்காலங்களிலே அப்பா பல்வேறு சிக்கல்களிலே மாட்டிக்கொள்கிற நிலைமைகளை இந்த நாட்களிலே அநேக கர்த்தாவே ஸ்தோத்திர விசுவாச பிள்ளைகளிடத்திலே நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அந்நிய நுகத்தில் அவ்விசுவாசிகளோடு பிணைக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் தங்களுடைய ஆண்டவரே திருமண காரியத்திலே அப்பா ஸ்தோத்திர ஏற்ற துணை தேவன் கொடுக்கும் வரை பொறுமையாய் காத்திருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர் ஆண்டவரே. அப்பா அதினதின் காலத்திலே நீ நேர்த்தியா எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர் என்று சொல்லி வாலிப பிள்ளைகள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா ஆவிக்குரிய திருமணங்களுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.